நண்பர்களே, இந்திய முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பேட் பிடிச்ச நியூசிலாந்து அணி வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ரொம்பவே கம்மியான ஒரு இலக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து இந்திய அணி வந்து விளையாண்டுட்டு வராங்க. இந்திய அணியில் வந்து Rohit Sharma வந்து அவுட் ஆயிட்டாரு. Dhawan பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நிலைச்சு நின்று விளையாண்டுட்டு வராரு. Dhawan பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ரன்கள் வந்து எடுத்திருந்த சமயத்தில் அபாரமான ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு. பொதுவாக வந்து ஒரு நாள் போட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மூணு வீரர்கள் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. இந்திய அணியில் வந்து Virat Kohli, Rohit Sharma மற்றும் ஷிகர் Dhawan மூணு பேர் தான் சாதனைகள் பண்ணுவாங்க. Rohit Sharma ஒரு நாள் போட்டிகள் வந்து பல சாதனைகள் வந்து பண்ணிட்டாரு. இரட்டை சதத்திலே வந்து பல சாதனைகள் வந்து பண்ணிட்டாரு. அந்த மாதிரி பல சாதனைகள் பண்ணியிருந்தாலுமே கூட ஒரு சாதனை பட்டியலில் வந்து டாப் ஃபைவ்க்குள்ள வந்து ரோஹிட்டோட பேர் வந்து இடம் பிடிக்கல. ஆனால் Dhawan உடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இடம் பிடிச்சிருக்கு. அதாவது வந்து கம்மியான இன்னிங்ஸில் ஒரு நாள் போட்டியில் ஐயாயிரம் ரன்களை அடித்த வீரர்கள் வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல வந்து ஹசீம் ஆம்லா இருக்காரு. அவர் வந்து நூற்றி ஒரு இன்னிங்ஸ்லேயே வந்து ஐயாயிரம் ரன்களை ஒரு நாள் போட்டியில் அடிச்சார். ரெண்டாவது இடத்துல வந்து ரிச்சர்ட்ஸ் வந்து இருக்காரு, நூற்றி பதினாலு இன்னிங்ஸில் அடிச்சிருக்காரு. Virat Kohli யும் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிரைன் லாரா இருக்காரு. நூற்றி பதினெட்டு இன்னிங்ஸில் வந்து ஐயாயிரம் ரன்களை வந்து அடிச்சிருந்தாரு. இப்போ வந்து பிரையன் லாரா கூட மூணாவது இடத்த ஷிக்கர் Dhawan உம் வந்து பகிர்ந்துக்கிறாரு. Dhawan உக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டாவது இன்னிங்ஸ், நூற்றி பதினெட்டு இன்னிங்ஸ்லேயே வந்து ஒரு நாள் போட்டியில் ஐயாயிரம் ரன்களை அடித்து சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ Dhawan உக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.